வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் மக்களே. நான் உங்கள் சஞ்சு. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்காக பொதுத்தமிழ் Test Batch நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது பொது தமிழுக்கான மட்டுமே ஆன ஒரு டெஸ்ட் சீரிஸ் மக்களே. ஸோ மொத்தம் வந்து எத்தனை டெஸ்ட் அப்படின்னா மொத்தம் வந்து நமக்கு வந்து மொத்தம் பதினோரு டெஸ்ட் மட்டும் தான் மொத்தமே இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து நாள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு நாள் தான் நமக்கு எக்ஸாம் இருக்கனால மொத்தம் பதினோரு டெஸ்ட்லேயே ஓவராலாக எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ நம்ம அவ்வளோ கவர் பண்ண போகிறோம் இந்த டெஸ்ட் பேட்சில். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இரநூறு கேள்விகள் இருக்கும். மொத்தமாக வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு கேள்விகள். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் நமக்கு என்ன பேட்டர்னில் கேட்டாங்களோ அந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு அதிகமான கேள்விகள் இருக்கும். ஸோ டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜூலை இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது மக்களே. ஸோ நமக்கு ஸ்கூல் புக் தனியாக கவர் பண்ணியிருப்போம். அதாவது நியூ புக்கு, ஓல்டு புக்கு, அதுக்கப்புறம் சிலபஸும் நம்ம எல்லாமே டீட்டெயிலாக கவர் பண்ணியிருப்போம். அப்புறம் ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், சார் ஸ்கூல் புக்லேருந்து கேட்கவே இல்லை அப்படின்னு. ஸ்கூல் புக்லேருந்து கேள்விகள் வந்திருந்து இப்போ நம்ம ஸ்கூல் புக் டெஸ்ட் இரநூறு மார்க்காக இருந்தால் கூட நமக்கு இரநூறு ஸ்கூல் புக்லேருந்து நம்ம கேட்க மாட்டோம். அதாவது அந்த இலக்கணம் இப்போ வந்து நமக்கு அந்த சிக்ஸ்த்து செவன்த்தில் உள்ள இலக்கணம் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்லேருந்து வெளியே எப்படிலாம் கேள்வி கேட்பாங்களோ அவுட் ஆஃப் புக்லேருந்து அந்த இலக்கணம் டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு school book test, old book, new book இது எல்லாமே நமக்கு இன்க்ளூட் ஆகும். அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் டெஸ்ட் மூணு டெஸ்ட் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். இதுலையுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நமக்கு டீட்டெயிலாக எல்லாமே இன்க்ளூட் பண்ணிடுவோம். செப்டம்பர் பதினஞ்சு வந்து உங்களுக்கான முழு தேர்வு இருக்கும். ஒவ்வொரு அதாவது ஒரு வாரத்துக்கு வந்து உங்களுக்கு சில வாரம் ரெண்டு டெஸ்ட் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும், சில வாரங்கள் வந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி தான் நம்மளுடைய எக்ஸாம் பேட்டர்ன் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு தனியாக ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறத நம்ம ப்ரொவைட் பண்ணுறது இல்லை மக்களே. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு வந்து கூகுள் ஃபார்ம் லிங்க் உங்களுக்கு கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்ல வந்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். அது போக question paper P D F, answer key, அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் பிடிஎஃப் நம்ம அனுப்புவோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த பேட்ச்ல உள்ளது. இது தாண்டி நமக்கு அவுட் ஆஃப் புக்கில் வந்து ஏதாச்சும் நமக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக நம்ம சில கவர்மெண்ட் வெப்சைட்ஸில் உள்ள மெட்டீரியல்ஸ் வேணால் நம்ம உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக அடிஷ்னலாக நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ இதில் மொத்தமாக இந்த பேட்சோடைய ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து ஃபோர் நைன்டி நைன் மட்டுமே. ஸோ இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine double four five two seven five six four two அப்படிங்கிற இந்த நம்பருக்கு ஃபோர் நைன்டி நைன் ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஜாயின் பண்ணிக்கலாம் மக்களே. ஸோ தமிழ் வந்து யாரெல்லாம் புதுசாக ட்ரெண்டில் பேஸ் பண்ணி டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் தனியாக டெஸ்ட் பேட்ச் நமக்கு போயிட்டு இருக்கு. அது தனி வீடியோ இருக்கும், அதை போய் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.